ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள், பரணி இதை சொல்லும் பொழுது பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். மேஷத்தில் வரக்கூடியது தான். இவங்க எப்போ வந்து அவங்களுக்கு நினைச்ச காரியம் உடனே நடக்கணும்னு வந்து எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு வசீகரம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்களை பார்க்கும்போதே அப்படியே வந்து அட்மையர் ஆயிடலாம். அவ்வளோ வந்து ஒரு ஆஜானுபாகுவா ஒரு புன்சிரிப்புலேயே சிரிச்சா சிரிப்புல அப்படியே வந்து அனைவரையும் கவரக்கூடியவர்கள். நல்ல வந்து ஒரு டேலண்டான பர்சன் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய தலைமை பண்புலாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கலாம். சுக்கிரன், செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்க வந்து வழிபடக்கூடிய சித்தர் என்னன்னா போகர். இந்த சித்தரை வந்து இவங்க வந்து தினமும் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, ஏன்னா போகர் யாரு? பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய நவபாஷான சிலையை செய்தவர்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இவங்க வந்து தாய் இவங்க விஷயத்துல முடிவு எடுத்தாங்கன்னா அது வந்து இவங்களுக்கு சிறப்பாக அமைவதில்லை. தாய் வந்து சொல்றதை எல்லாத்தையுமே இவங்க கேட்டாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சிறப்பாகவும் வந்து இருக்காது. அதே போல தாயுடைய ஆதிக்கம் இவங்க குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். இவங்க தாய்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கலாம். தாய் வயதில் இருப்பவர்களை வந்து நிறைய வந்து இவங்க ஆதரிப்பது, அவங்கள பேணி பா பாதுகாப்பது, தாயை பார்த்து கொள்வது. போன ஜென்மத்தில் யாருடைய மனது கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம நடந்திருக்கோம். அதனால தான் இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு வந்து சந்திரன் வந்து தோஷம் பெற்றிருக்கு. நிறைய டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. இந்த டிப்ரெஷன்லேருந்து இவங்க வெளியே வரணும். இவங்க வந்து ஒரு உணவு தொழில் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பால் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் பண்ணுறாங்கன்னா அந்த தொழிலை வந்து இவங்க நேர்மையை வந்து முதல்ல கடைபிடிக்கணும். இவங்க வந்து துர்க்கையை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காண்றாங்க. அதே போல் ஒரு கம்பீரமான யானை அந்த படத்தை வைத்து இவங்க வந்து பார்த்து கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து இவங்க பெற்றுக்கொண்டுடுறாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து எப்போ வந்து ஒரு அடுத்தவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி ஒரு தொழிலை செய்யும் பொழுது இவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு சர்வீஸ், அதாவது அன்றாடம் வந்து இவங்க போய் ஒரு நாலு பேருக்கு பொதுமக்களோட அப்படியே தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு வேலையெல்லாம் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு அந்த சந்திரனுடைய தோஷத்துக்கு ஒரு பரிகாரமாகவே மாறிடுது. எவ்வளோக்கு எவ்வளோ இவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷாக இருக்குது, ஒரு மன அழுத்தத்தில் இருக்குது, எல்லாருக்குமே வந்து ஒரு வழி சொல்லிடுவாங்க. நீங்கள் இப்படி போங்க இப்படி போங்கன்னு எல்லாருக்கும் ஸ்கெட்ச் போட்டு இவங்க வந்து சொல்லி கொடுத்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு வந்துருச்சுன்னா அதுலேருந்து வெளியில் வருவதற்கு இயலுவதில்லை. அதனால் இந்த போகர் சித்தரை இவங்க வழிபடும் பொழுது இந்த சந்திரனுடைய தோஷத்திலிருந்தும் வெளிப்பட்டுடலாம். இவங்க வாழ்நாளில் வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து இவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தரை தொடர்ந்து வழிபடும் பொழுது வாழ்க்கையில எல்லா விதத்திலையும், பொருளாதாரத்திலையும் சரி, இல்லை ஒரு சிறப்பான நிலையை அடைவதற்கும் சரி, இல்லை ஒரு சமுதாயத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பதில் அனைத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இவங்க வந்து ஒரு செயல் செய்கிறாங்க, அது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து இவங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நாட்களில் இவங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களோட இவங்க வந்து அந்த நட்சத்திரக்காரர்களோட இவங்க தொடர்பு வைத்துக் கொள்ளும் பொழுதும் இவங்களுக்கு வந்து ஒரு சக்சஸான ஒரு காரியங்களும் இவங்களுக்கு மனநிறைவாகவே ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.